சிவலிங்கம், கன்னிமூலையில் பூஜை ரூம் வேண்டாம் என்று கூறுகிறார். பூஜை ரூம் எங்கு அமைக்க வேண்டும், தயவுசெய்து விளக்கம் கூறுங்கள். யார் சார் சிவலிங்கம்? ஓகே. பூஜை ரூம் வந்து தென்மேற்கு வடகிழக்கில் வரக்கூடாது சார். பொதுவாக கிச்சன் தென்கிழக்கில் வந்தால் ரொம்ப நல்லது. தென்கிழக்கில் கிழக்கு பார்த்து இருந்தால் நல்லது. பெண்களுக்கான அந்த நார்மல் பீரியட் சைக்கிள் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடிக்கலாம். பூஜை ரூம் வைக்கிறதுக்கு தென்கிழக்கு தான் சாலை சிறந்தது சார். பிரம்மாசனத்தில் வரவே கூடாது. வடமேற்கில் வரலாம். அந்த மாதிரி நடு ரூம் தெற்கு நடுப்பகுதி மேற்கு நடுப்பகுதியில் வரலாம். அது வந்து பெரியவங்க படுத்து தூங்குற ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை ரூம் எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது சார். நல்ல கேள்வி கேட்டது நன்றி. அவர்கிட்ட ஃபோன் இது கொடுங்கம்மா மைக்கு. விளக்கு வைத்த பிறகு மற்றவர்களுக்கு பணம் கொடுக்கலாமா? பணம் எப்போ வேணால் கொடுக்கலாம். அது வந்து திரும்ப வரணும் அப்படின்னு நினச்சா அது வட்டி பிஸ்னஸ் பண்ணாமல் ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணலாம், அவன் கொடுக்கலாம் கூட பிரச்சனை இல்லைன்ற மாதிரி என்ன இருந்ததுன்னா கொடுக்கலாம். குளிகை என்றால் என்ன? யாருக்கு இந்த கேள்வி யார் இருக்குதுங்க? மீனாட்சி பெருமாள் ஆரணி. நீங்கள் கல்யாணம் குளிகையில் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்கள் கல்யாணம் குளிகையில் நடக்கலன்னு நினைக்கிறேன். அம்மா, நல்ல விவரம் தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா குளிகையில் தான் உங்களுக்கு கல்யாண தேதி குறித்து கொடுப்பாங்க. அப்போ தான் அடிக்கடி நடக்கும். குளிகை என்றால் என்னென்னா, ஒரு நல்ல விஷயம் தொடர்ந்து நடக்கணும், ஒரு கெட்ட விஷயம் தொடர்ந்து நடக்கணும்னா அது குளிகையில் பண்ணால் நடக்குமா? இப்போ அப்போ வீடு பால் காய்ச்சினா எதில் நாள் குறிக்கணும்? நான் கேட்குறேம்மா, வீடு பால் காய்ச்சினா எப்போ வந்து இந்த குளிகையில் தான் நான் நேரம் குறித்து கொடுப்பாங்கம்மா. அப்போ நிறைய வீடு வாங்குவோன்னு அர்த்தம்மா. கல்யாணம் குளிகையில் பண்ணால் நிறைய கணவர் கிடைப்பார், நிறைய மனைவி கிடைப்பாங்க, ஹாப்பி லிவிங். அப்போ குளிகைன்னா நான் புரிஞ்சுதாம்மா? அவ்வளோதான், சிம்பிள். மாக்கோலம் போட்டு அலங்கரிக்க வேண்டுமா செவ்வாய் வெள்ளிகை பண்டிகை நாட்களில்? போடுங்கம்மா. நீங்கள் அதெல்லாம் போட முடியுதா குனிஞ்சு? தலை வாசலுக்கு நேராக போர்வெல் கிணறு இருக்கலாமா? ஐயோ, பெரிய தப்பாச்சம்மா, இருக்கக்கூடாதும்மா, சாமி கண்ணை குத்தும். அது தண்ணி இருக்கலாமா அந்த இடத்துல? இருக்கல. ஏன் இருக்கக்கூடாது தலைவாசலுக்கு நேராக?
சொல்றேன், நீர் குத்துன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு.
நீர் குத்து, உங்களை குத்திடுவேன். அதெல்லாம் கிடையாதும்மா. என் நகைகள் 20 வருட காலம் பேங்கில் உள்ளது. ரொம்ப நல்ல விஷயம். எந்த திதி நட்சத்திரம் மீட்டால் நகை நம்ம வீட்டில் அம்மா, இப்போ நான் பேங்க்கில் லாக்கர் வச்சுருக்கேன் நகை வைக்கிறதுக்கு. இதுக்கு நான் என் நகையை வைக்கிறதுக்கு அவனுக்கு லாக்கருக்கு துட்டு மாதம் மாதம் வருஷம் வருஷம் 5000 10,000ன்னு அதுக்கு லாக்கருக்கு பணம் கட்டிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ, அது சந்தோஷப்படுங்க.
வட்டி கட்ட இல்லைங்க சார் அது.
வட்டி காட்டுற இருக்கு சார்.
அம்மா இப்போ எனக்கு இங்கே டாக்டர் கோகுல பிரியா இருக்காங்க, அவங்க கணவர்கிட்ட கேளுங்க. அவங்க ஜோசியர் சொல்லியிருக்காருன்னா எப்பவுமே உங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்கணும்னு சொல்லியிருக்காருமா. கடன் இருந்தால் கணவர் உயிரோடு இருப்பார். உங்களுக்கு கடன் வேணுமா கணவர் வேணுமா? அவ்வளோதான். நகை அங்கேயே இருக்கட்டும். ஒரு இடம் வாங்கும்போது எந்த கிழமை திதி நட்சத்திரத்தில் ரிஜிஸ்டர் பண்ணால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும்? உங்களுக்கு பாருங்கள், குளிகையில் கல்யாணம் பண்ணணும். பொருளாதார முன்னேற்றத்துக்கும் வந்து இடத்துக்கும்ன்றதை விட நல்ல தெருக்குத்து வாங்கினீங்கன்னா ஒரு தெருக்குத்து இடம் வாங்கினாலே எப்போ வாங்க எப்போ ரிஜிஸ்டர் பண்ணாலும் நல்ல மாற்றம் இருக்குமா. பட் நல்ல கொஸ்டின்ஸ்மா. ஞாபக சக்தி அதிகரிக்க என்ன செய்யணும்? மறக்கக்கூடாதுமா, மறக்கக்கூடாது. நீங்கள் எனக்கு யாராவது என் கூட நெருக்கமான இருக்கவங்க சொன்னால் சொக்கலிங்கம் வந்து மெமரி லாஸ்னால் ஒத்துக்கவே மாட்டாங்கம்மா, ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏம்மா அது? நீங்கள் ஒரு விஷயத்தை இப்போ காதலித்தா அந்த விஷயத்தை மறப்பீங்களா? மறக்க மாட்டீங்க. அப்போது வந்து நீங்கள் மறக்கக்கூடாதுன்னா அந்த விஷயத்தை காதலிக்கவும், சரிங்களா? குடும்பத்தில் ஒற்றுமை பிரச்சனையுடன் இருக்க என்ன செய்ய வேண்டும்? ஓ, மகிழ்ச்சியுடன், மகிழ்ச்சியாக இருங்கள், ஒற்றுமையாக இருங்கள், அவ்வளோதாம்மா. கேள்வியிலே ஆன்சர். ஒற்றுமையாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் தலை தூங்கும். Okay, deal. கல்யாணம் மட்டும் இந்த குளிகையில் பண்ணணும் இப்போ. அடுத்தது சார்.